ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிவன் ராத்திரிக்கு எடுத்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சிவன் ராத்திரிக்கு 8 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் சேர்ந்து ஆட்டோவில் ஜாலியாக போயிட்டு இருந்தோம். எங்கே போகிறோன்னா எங்கள் அத்தையோட அப்பா வீட்டு குலசாமி கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் செம்ம ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டே போயிட்டு இருந்தோம். அந்த கோவில் வந்து நல்லா மலைக்கு நடுவில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான கோவில், அதே மாதிரி அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில். பாருங்கள், ஆட்டோவில் இப்போ தான் போயிட்டு இருக்கோம்.
அவன் கூப்பிட்டான். சரி ஏற்றிக்கிட்டு போகும்போது என் கடையில் 10 இட்லி வாங்கி கூட நான் கடையில்
பாருங்க, பார்த்தாலே தெரியும், சுற்றி நமக்கு மரம் செடி இதாக இருக்கும், வீடுகள்லாம் எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த கோவில். ஒரு தென்னை மரம் எல்லாத்துக்கும் அந்த தோப்புக்கு நடுவில் இருக்குது இந்த கோவில்.
பாருங்க, கோயில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு.
பாருங்க, கோவிலுக்கு வந்தாச்சு.
இங்க வாவே.
தம்பியை இறக்குனதும் ஒரே விளையாட்டு தான் தம்பிக்கு. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில் விளையாடும் போது அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா விளையாண்டுட்டு இருந்தான். எல்லாருமே பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
மட்டும் பாத்துக்க.
இப்போ தான் ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பித்தாங்க. எல்லாருமே லேட்டாக தான் வருவாங்க, ஏன்னா காலையிலேருந்து முழிச்சிருப்பாங்க எல்லாருமே. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. வந்ததும் எல்லாருமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க.
அது மாதிரி சந்தோஷத்துல பைரவ சாமிக்கு தூக்கம் வந்துருச்சு, ஃப்ரீயா கிடக்காரு அவரு.
பொங்கலுக்கு இப்போ எங்கள் அண்ணி எல்லாரும் சேர்ந்து வெல்லம் தட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், வெல்லம் ஏலம் சுக்கு எல்லாமே தட்டி கொடுக்க சொன்னாங்க. பக்கத்தில் உட்காந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரிலாம் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு குலசாமி கோவிலில் உட்காந்து சாமி கும்பிடும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாருமே சேர்ந்து வெல்லம் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை தம்பியை பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக தான் இப்போ வர ஆரம்பித்தாங்க. இந்த ஹனித்து வேறு டான்ஸ் ஆடுறோன்றத பேரில் ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருந்தா. பாருங்க, அந்த ரூமில் தான் நமக்கு தண்ணி எல்லாமே கிடைக்கும். அங்கேருந்து தான் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே எல்லாரும் சமைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணாங்க. நல்லா எல்லோரும் வீட்டில் இருக்கிறதோட இங்கே இந்த மாதிரி சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லோரும் பேசிக்கிட்டு ஒர்க் பண்ணும்போது இன்னும் ஹாப்பியாக இருந்தாங்க எல்லாருமே.
இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரத்தில் உள்ள பூ வந்து நைட்டே பூத்து நம்ம காலையில் விடியறதுக்குள்ளே அது வந்து பூ பூத்து கீழே விழுந்துருமா, நைட்டில் தான் பூக்குமா. இதை சொன்னாங்க, ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. அப்புறம் தம்பி எல்லாருமே எல்லா குழந்தைங்களோடையும் விளையாட ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு அரிசி தண்ணி சேர்த்து காய வச்சிட்டு இருந்தாங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அரிசி போடலான்ட்டு.
அண்டா பெரிய அண்டா.
இது மாமா காஞ்சிருங்க.
சரியா வரேன் ராமே.
இரு இரு இரு, அண்டா பெரிய அண்டா விசுக்குன்னு.
ஐயா,
அதெல்லாம் விசுக்குட்டு வர இப்படியாப்பா விழும்புதே கணக்கு.
அது ஒன்றும் இல்லை, லேசாக லேசாக நாட்டு நாட்ட முடியாதா?
நாட்டுக்கு ரெண்டு பேரும் அம்மி
இந்த பாலை எடுத்து பாலை தீ எரியட்டும், எரிஞ்சு புடிட்டும்.
விழாவிலே எரிஞ்சாத்தான் சீக்கிரம் பொங்கும். இன்னும் நேரம் இந்த அம்மியில துடைக்கணுமா? நல்லா தொடச்சு கொடுங்க சாய். கழுவி இருக்க மாதிரி இருக்கு.
பாருங்க, ஏலம் சுக்கெல்லாம் நல்லா பொடிச்சு கொடுக்க சொன்னாங்க. அதனால் அத்தை எல்லாரும் உட்காந்து அம்மியிலலாம் நல்லா பொடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட நல்லா ஃபன்னாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் அப்படியே
இந்த பொண்ணுங்கள்லாம் எங்களோட சொந்தக்கார பொண்ணுங்க தான்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஆனால் நான் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே இல்லை, நல்லா ஜெல்லாயிட்டாளுங்க.
பேசாம என் பேரை வச்சிருந்திருக்கலாம், நான் ஃபேமஸ் ஆயிருப்பேன்.
எங்களோட நல்லா ஹாப்பியாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். இவளுங்களோட இருந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் தேங்காய்லாம் கொடுக்கறதுக்காக பையில் போட்டு கொடுக்கறதுக்காக தேங்காய்லாம் உரிச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
பொங்கும் போது அப்படியே குழவை போடணும்.
அப்புறம் பொங்க பானைக்கு தீ எரிச்சிட்டு இருந்தாங்க.
சூப்பரா எரிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
பொங்க பானை வந்து பொங்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஏய் செல்வியத்தை
ஸோ எல்லாருமே குலவை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இப்போ சாமியும் இறங்குச்சு எல்லாருக்குமே.
2 1 கோ.
வாங்க, எல்லா பேரும் வாங்க, பொங்க போகுது பானை.
எங்க இவங்க? சரி சரி.
ம், அளப்பக்கூடாது. ஆமாம். இந்த மேலே இதை மேலே விட்டுடு. ம்.
உள்ளுக்கே தள்ளாத, வெளியிலே இருக்கு.
வெளில தள்ளிட்டு
கையை வச்சு.
ம்.
இரு இரு இரு, அது நல்லா பிடிக்குது இரு. ஆனால் பிடிச்சா பிடிக்கும். ஏறு ஏறு ஏறு.
ஆமாம், வேணாம்.
தள்ளி நில்லையா போதுமையா?
பொங்கட்டும் மாமா.
தள்ளி நில்லு.
சொல்லு. குரங்கு குரங்குலாம் தெரியாதா? பி மாடு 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 நாய் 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 டாக் டாக் டாக்.
அப்புறம் பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பொங்கல் சூப்பராக கிண்டிகிட்டு இருக்காங்க.
நெய் நல்லா ஊற்றிட்டு 1 லிட்டர் சரி, ஒரு லிட்டர் தான் சரியா வரும். அரை லிட்டர் அதை கூட வச்சுருக்காம
உங்களுக்குன்னு வாங்கி.
ஓடு. ஒரு அளவு தான்டா எதுவுமே.
இப்படி கிண்டுங்க மாமா.
அப்புறம் அளவுக்கு மீறினாலும்
நிலாவுல கிண்டி நம்ம திகட்டவும்.
சாப்பிட முடியாது. நெய் கூட இருந்தால் சாப்பிட முடியாது.
எப்பயுமே நம்ம கோயில்ல போவோம்.
இதுக்கு வந்து பொங்கல் தான் மதியம், பொங்கல் தான் கிண்டணும். பொங்கல் வச்சா தான் மகனுக்கு நல்லா இருக்கும். மற்றது எங்க எதிர்பார்க்காது.
பொங்கல் கிண்ண தீயிலேயே தம்பிக்கும் பாலையும் காய வச்சிடலான்ட்டு அங்கேயே பால் கொண்டு போயிருந்தோம். தம்பிக்கு அங்கனையே காய வச்சு கொடுத்தோம். எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கும். தம்பிக்கு பால் காய வைக்கிறது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்கள், வர வர கூட்டம் அதிகமாயிடுச்சு.
எல்லாத்தையும் ஒரு வீடியோ. இந்தா ஒன்று கேம் விளாடுது.
பாருங்க, பூஜைக்காக சாமியெல்லாம் குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
பூவெல்லாம் அப்புறம் கொடுத்தா இது பால் மோர் ஏதாவது இருந்தா.
அந்த அதுல ஊற்றி கூட வச்சுக்கலாம்.
வாயில.
எங்கங்க வாங்க.
வீடியோ எடுக்க சொல்றேன்.
என்னங்கப்பா அலாமா என்னங்க பால் இதெல்லாம் கத்தி ஒன்று?
சாரதாம்மா தங்கச்சி எங்க சாரதாம்மா?
மஞ்சள் பொடிப்பா முதல்ல, இதுக்கு அடுத்து எண்ணெயை தேய்க்கட்டும் முதல்ல.
வாங்க நின்று சாமி கும்பிடுவாங்க.
இது இருக்கட்டும், அப்புறம் பன்னீர் அப்புறம் போடுவோம் கடைசியா.
தங்கச்சி எங்க தம்பி எங்க?
இது என்ன பாலாடா? எல்லாம் பாலையும் உள்ள ஊத்துறா.
சின்ன பிள்ளைகளா.
ஏய், அதை கீழே ஊத்து. அந்த தண்ணி வேணாம், அது கீழே அது செடி.
பாருங்க, சாமிக்கு தண்ணி பால் எல்லாமே வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. சந்தனம் அப்புறம் குங்குமம் இளநீர் எல்லாத்தையும் வச்சு அபிஷேகம் பண்ணாங்க.
எடுத்திருக்க
உட்காருங்க.
ம்.
எனக்கு பசிக்கவே இல்லை.
நீ தான் பிஸ்கட்டா தின்னுட்டு இருக்க.
அம்மா அம்மா.
என்ன பண்ணிட்டு? பாருங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து பூலாம் அலங்காரம் பண்ணிட்டாங்க. சாமிக்கு ஒவ்வொன்றா அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் உட்காந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக எல்லாத்தையும் விளக்கு ஏற்ற சொன்னாங்க. சாமியை சுற்றி விளக்கு போட சொன்னாங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது இந்த புலி சிலை. அதில் வந்து எல்லாருமே சேர்ந்து விளக்கு ஏற்றுனாங்க. இந்த விளக்கு அணையாமல் காலையிலேருந்து எண்ணெய் ஊற்றி நல்லா விளக்கு ஏற்றிட்டே இருந்தாங்க.
புளிக்கு.
பாருங்க, மொத்தம் 3 பூஜை நடந்துச்சு. இது முதல் பூஜை ஒரு 11 மணிக்கு நடந்துச்சு. பாருங்க, சாமியை நல்லா எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க. அப்பவும் சாமி இறங்குச்சு நிறைய பேருக்கு.
நாங்களாம் இவங்க சப்ஸ்கிரைபர்.
இந்த என் மகளோட சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன்.
ஹாய் சொல்லு.
ஹாய் பாய் ஹாய்.
நடக்கணும், வீடு போகக்கூடாது. ஆமா.
சரி சரி சாமி.
என் பிள்ளை தவிச்சு வந்திருக்கு.
ஆமா, அது நல்லது செய்ய சொல்லணும். அடுத்த வருஷம் வரும்போது.
என் பிள்ளை தவிச்சு வந்திருக்கு.
ஆமா, புளியம்மா வாசல்ல.
அதான் போய் நிற்கிறா.
ஆமா.
உண்மை அக்குச்சுடா போச்சு.
அப்புறம் சாமிலாம் கும்பிட்ட பின்னாடி எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் போட்டாங்க. பாருங்கள், எல்லாருக்கும் உளுந்த வடை, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பரோட்டா எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அன்னதானமும் நல்லா சாப்பிட்டோம். பயிரை வச்சுருந்தாங்க, நல்லா சாப்பிட்டோம் எல்லாருமே. லட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. பாருங்கள், இது ரெண்டாவது பூஜை. இது வந்து உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க. 1 மணிக்கு இது நடந்துச்சு. எல்லாருமே தூங்காமல் முழிச்சிருந்து சாமி கும்பிட்டாங்க. சிண்டுவையும் அங்கனையே தொட்டி கட்டி அங்கனையே தொட்டியில் ஆட்டிகிட்டு இருந்தோம். எல்லோரும் சேர்ந்து மாற்றி மாற்றி ஆட்டி தூங்க வச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எல்லாருக்குமே. அப்புறம் 2:30க்கு மேலே கரண்ட்டு போயிருச்சு. பாருங்கள், கரண்ட்டு போகையில் சூப்பராக தெரிஞ்சிச்சுங்க. அந்த விளக்கு எல்லாமே, அந்த புலியோட சிலை, சாமி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த விளக்கு ஏற்றிருந்ததெல்லாம் அழகாக தெரிஞ்சிச்சு. எல்லாருமே அதை ஆச்சரியமாக சூப்பராக பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த இருட்டில் அதை பார்க்கும்போது, அந்த விளக்கு எரியறதை பார்க்கும்போது பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ கிளாரிட்டி இல்லை.
அங்க நின்றாலும் இங்க நின்றாலும்
ரொம்ப நேரம் கரண்ட்டு வராமல் அப்புறம் ஒரு 3 மணி 3:30 போல் தான் வந்துச்சு. அப்புறம் இதுதான் அப்புறம் லாஸ்ட்டாக செஞ்ச பூஜை. இது ஒரு 5, 5:30க்கு நடந்துச்சு. 5:30க்கு நடந்துச்சு இந்த பூஜை. அவ்வளோதான். இந்த பூஜை முடிஞ்சதும் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆட்டோ ஆட்டோ.
ஆட்டோ போறியா? நான் அப்புறமேல் வரேன்.
ஆட்டோ அட்டா.
அவ்வளோதான், முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.